வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் பதினாறாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் மத்தேயு அத்தியாயம் பதினெட்டு திருவசனம் இருபத்தி ரெண்டு. அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
முழுமையான மன்னிப்பு. முதல் நூற்றாண்டில் ரோமாபுரியில் ஒரு கைம்பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அப்பெண்ணின் பதிமூன்று வயது மகன் வீங்கிய கன்னத்துடன் வந்தான். இதை பார்த்தாள் தாய். அதிர்ச்சியடைந்தாள். காரணம் கேட்டாள். கிறிஸ்தவன் என்ற காரணத்திற்காக அடித்துவிட்டார்கள் என்றான் மகன். நீ அடி வாங்கிய பின் என்ன செய்தாய் என்றாள் தாய். அதற்கு அவன், நீங்கள் மன்னிக்க கற்றுத்தந்தீர்கள், அதை அப்படியே செய்தேன் என்றான். உடனே தாய் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை எடுத்து மகன் கழுத்தில் போட்டாள். என் மகன் எப்போது கிறிஸ்தவன் ஆகிறானோ அப்போது அதை அவன் அணிய வேண்டும் என்று நினைத்திருந்தேன் என்றாள். மன்னிப்பு ஒரு தெய்வீக பண்பு. கிறிஸ்தவன் என்பதற்கான அடையாளமே மன்னிப்புத்தான். பக்கம் பக்கமாக புகழ்ந்து எழுத முடியும் இயேசு மன்னித்தார் என்று. ஆனால் நம் வாழ்வில் செயல்படுத்துவது சற்று கடினமாக இருக்கிறது. அவனை மன்னிக்கவா? என்னால் முடியாது. அவனை எத்தனை முறை மன்னித்தேன், இனி சாத்தியமில்லை. இயேசுவிடத்தில் பேதுரு அடிகளார் ஒரு கேள்வி கேட்டார். என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று. அதற்கு இயேசு ஏழு எழுபது தரம் என்று அருமையான பதிலை சொன்னார். இதுதான் இந்நாளின் சிந்தனை வசனம். ஏழு எழுபது தரம் என்றால் முழுமையை காண்பிக்கிறது. அதாவது முழுமையான மன்னிப்பு, கணக்கற்ற முறை மன்னிப்பு. கணக்கற்ற முறை மன்னிக்கவா என்று இயேசுவின் போதனை நமக்கு வியப்பை தருகிறதல்லவா? நாம் கிறிஸ்துவின் அடியார்கள். பிறரை மன்னித்து வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் முன்மாதிரியாக திகழ முடியும். நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்க நாட்டின் விடுதலை வீரர். கருப்பின மக்களின் விடுதலைக்காக இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஜெயிலில் இருந்தவர். அவர் மன்னிப்பின் ஆற்றலை கூறுகிறார். ஒருவன் ஆழமான காயம் நமக்கு ஏற்படுத்தும் பொழுது நாம் அந்த நபரை மன்னிக்கிற வரையிலும் அந்த காயங்கள் ஆறுவதில்லை.
எங்கே மன்னிப்பு என்ற மருந்து பயன்படுத்தப்படுகிறதோ அங்கே காயங்கள் சீக்கிரம் குணமடையும். ஒருவேளை குடும்பத்திலாக இருக்கலாம், அல்லது திருச்சபையிலாக இருக்கலாம், அல்லது சமூகத்திலுமாக இருக்கலாம். கிறிஸ்துவுக்குள் அனைவரையும் மன்னிப்போம். கிறிஸ்துவில் மகிழ்ந்திருப்போம். ஜெபிப்போம். சிலுவையில் தொங்கின போதும் மன்னிப்பை மலரச் செய்த அன்பின் கடவுளே, நீர் கற்றுத்தந்த மன்னிப்பை எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்த அருள் புரியும். உமக்கு சாட்சியாக நிற்க துணை புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: உறவுகள் இடையே காயங்கள் எப்பொழுது சீக்கிரமாக ஆறும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.